வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு சரபேஸ்வரருடைய சக்தி கவசம். அதாவது கவசம் என்றால் நம்மை காக்கக்கூடியது என்பது பொருள். அதாவது நம்முடைய அச்சத்தையும் பயத்தையும் போக்கி நம்மை காத்து நிற்கக்கூடியதே கவசம் என்று கூறுகிறோம். ஆகவே இந்த சரபேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு சக்தி, அதாவது ஈஸ்வரனுடைய ஒரு சொரூபம், அவருடைய அவதாரங்களில் சரபேஸ்வரருடைய அவதாரமும் ஒன்று. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சரபேஸ்வரருடைய உக்கிரம் பொதிந்த ஒரு கவசமே இந்த கவசம். இந்த கவசத்தினால் நம்மளுடைய பிறவி பிணிகள் என்று சொல்லக்கூடிய பெரும் பாவங்கள் எல்லாம் அகன்று நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எண்ணற்ற எதிரி பயம், அச்சம், பேய் பிசாசு, பில்லி சூன்யவல்கள் போன்ற எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் போக்கி நாமே முரடனாகவோ அல்லது துர்சக்தி கொண்டவனாகவோ துர்புத்தி கொண்டவனாகவோ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த நிலையையும் மாற்றி நம்மை ஒரு நல்ல மனிதனாக வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கவசம்தான் இந்த கவசம். ஆகவே சரபேஸ்வருடைய வழிபாடு என்பது மிக சிறந்த வழிபாடு. இந்த சரபேஸ்வருடைய கவசத்தை நாம் எவ்வாறு பாராயணம் செய்து வழிபாடு செய்வது என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். பொதுவாக சரபேஸ்வரர், அதாவது சரபம் என்றால் பறவை என்பது பொருள். இந்த ஈஸ்வரன் சரபமாக வடிவெடுத்ததால் சரபேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய தோற்றத்திற்கான மூல காரணம் பக்த பிரகலாதன் என்று இருக்கக்கூடிய அவருடைய தந்தை ஆஹ் இரண்ய கசிபுவினுடைய ஒரு அவதாரத்தினால் தோன்றிய ஒரு அவதாரம்தான் இந்த சரபேஸ்வரருடைய அவதாரம். ஏனெனில் இரண்ய கசிபு என்பவன் மூன்று பெரும் தேவர்களுக்கும் மேலான இறைவன் நானே ஒருவன் என்று அவன் சூளுரைத்து தன்னுடைய மகனையும் அவ்வாறே நானே கடவுள், என்னையே வழிபாடு செய்ய வேண்டும் என்று பல சந்தர்ப்பங்களில் துன்புறுத்தி அவனை மரணத்திற்கு தள்ளினார். ஆகவே அவரை காப்பாற்றும் பொருட்டு ஆஹ் பெருமாள் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு பகவான் நரசிம்ம அவதாரத்தை எடுத்து அவனை இரண்ய கசுபை கொன்று அழித்தார். அந்த கோப தாங்காமல், அந்த உக்கிரம் தணியாமல் இருந்ததன் பொருட்டே ஈஸ்வரனாகிய சர்வேஸ்வரன் சரபேஸ்வரராக வடிவம் எடுத்து அந்த இரண்டு இறக்கைகள் மூலியமாக அவருடைய ஆவேசத்தை தணிப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஒரு அவதாரம் தான் இந்த சரபேஸ்வரர் அவதாரம். அந்த இரண்டு இறக்கைகளிலும் இரண்டு சக்திகள், மாபெரும் சக்திகள், அதாவது சூலினி துர்க்கை என்று இருக்கக்கூடிய இரண்டு சக்திகள் தான் அந்த இரண்டு இறக்கைகள். இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே இது அவருடைய தோற்றம். இவ்வாறு எடுத்த அந்த சரபேஸ்வரரை நாம் வழிபாடு செய்வதன் மூலியமாக எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட குணநலங்கள் படைத்த துர்க்குணநலங்கள் படைத்த மனிதனாக நாம் இருந்தாலும் சரி, அல்லது பிறரிருந்து பிறரால் நாம் பாதிக்கப்பட்டாலும் சரி, அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு இந்த சரபேஸ்வரரை வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த கவசத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் ஒரு பதினோரு விளக்கு ஏற்றி எலுமிச்சமலை மாலை சாத்தி கூட வழிபாடு செய்யலாம் சரபேஸ்வரருக்கு. ஆகவே அந்த சரபேஸ்வரருக்கு உண்டான கவசத்தை பார்ப்போம். நரசிம்மம் உக்ரம் உடைத்து வந்த பரசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே, ஹரஹர என சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி அழைப்பேன் சாலுவாசா என்றே. சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூறிய மூக்குடனே கரம் நான்கா என காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியே என்ற இந்த சரபேஸ்வரருடைய கவசத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் ஒரு பதினோரு நெய் விளக்கு ஏற்றி எலுமிச்சம்பழம் மாலையை அவருக்கு சாற்றி வழிபாடு செய்து வந்தால் எப்பேற்பட்ட அச்சம், பயம், ஏவல், பில்லி, சூன்யம், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லை, நாம் இருபத்தி ஓர் தலைமுறைகளாக செய்த பழி பாவங்கள் இவைகளிலிருந்து விடுபட்டு சரபேஸ்வரனுடைய ஒப்பற்ற அருளினாலே சர்வேஸ்வரனாக விளங்கக்கூடிய இந்த சரபேஸ்வரர் நமக்கு எல்லா வழிகளிலும் நமக்கு நன்மையை புகுத்தி நம்மை வாழ வைப்பார். ஆகவே இந்த கவசத்தை நீங்கள் தினமும் கூட ஒரு இருபத்தி ஓர் முறையாவது தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் வாழ்வில் நீங்கள் எண்ணற்ற பயன்களை பெறுவீர்கள். அதை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.